PettaiTv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மந்தவெளி ஈத்கா மஸ்ஜிதுடைய தலைமை இமாம் மௌலானா ilyas riyazi நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். எப்படி இருக்கீங்க ஃபரூக்?
நல்லா இருக்கு மௌலானா, அல்ஹம்துலில்லாஹ். மௌலானா, இப்போ Operation Sindoor நாடு முழுக்க பெரிய ஒரு தலைப்பு செய்தியாக மாறி போயிருக்கு. பஹல்கம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்திருக்கோம், குறிப்பா பாகிஸ்தானுடைய தீவிரவாத முகாம்கள் மேல தாக்குதல் நடத்திருக்குன்னு சொல்லி இந்திய அரசு சார்பில் இருந்து அதிகாலை 1:44க்கு இந்த தகவல் வந்திருக்கு. இந்த தாக்குதலை பத்தி உங்களுடைய பார்வை என்ன மௌலானா?
பொதுவாகவே இந்த மாதிரியான இராணுவ தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள் இது உலகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அமைதி விரும்பிகளுடைய மிக முக்கியமான ஒரு கருத்து. நாம என்னைக்குமே அமைதியின் பக்கம்தான் நிற்கணும், நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இது துரதிர்ஷ்டவசமானது. இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் பகல்காம் எப்படி நடந்திருக்க கூடாதோ அதே போல இது மாதிரியான தாக்குதல்களும் நடந்திருக்கக்கூடாது. ஏனென்றால் இது மாதிரியான தாக்குதல்களில் மனித உயிர் பறிப்பு என்பதுதான் நடக்கும். அந்த வகையில் இது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் வேறு வழியின்றி நாங்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றோம் என்று இந்திய அரசு சொல்வதிலும் ஒரு நியாயம் இருப்பதாக எனக்கு படுகிறது.
சரி மௌலானா, இந்த தாக்குதல் வந்து எப்படி சரியான நேரத்துல தான் நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுது. ஏன்னா நாங்க நீரை கட் பண்ணிடுவோம், இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுறோம் அப்படி ஒன் பை ஒன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நடத்தப்பட்ட இந்த சிந்தூர் தாக்குதல் அப்படிங்கிறது இது சரியான நேரத்துல தானா இல்ல தாமதம் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது வந்துங்க, ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காம்ல அட்டாக் நடக்குதுங்க. அந்த பொதுமக்கள் மேல, சுற்றுலா பயணிகள் மேல தாக்குதல் நடந்திருக்கிறது. ஒரு இந்தியன் என்ற அடிப்படையில நமக்கு சில அடிப்படை உரிமைகள் இருக்கு. என்னன்னு சொன்னா, நடைபெற்றிருப்பது என்ன, யார் இதை தாக்குனாங்க அப்படின்னு சொல்லி இந்த நாட்டினுடைய பிரதமர் வந்து மக்கள் முன் தோன்றி ஒரு விளக்கம் அளித்திருக்க வேண்டும். அது என்னை கேட்டா குறிப்பாக அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்க வேண்டும். சாதாரணமாக வந்து ரிசர்வ் பேங்கினுடைய கவர்னர் அறிவிக்க வேண்டிய டிமானிட்டைசேஷன் வந்து அறிவிப்பை இவர் வந்து அறிவிச்சாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கோவிட்-19ல வந்து தட்டு தட்டுங்க, கை தட்டுங்க, விளக்கேத்துங்க அப்படின்லாம் சொன்னது இவர் தான் வந்து சொன்னாரு. அந்த மாதிரி நாட்டு மக்களை மிகவும் பீதி வயப்படுத்தி இருக்கக்கூடிய, நாட்டு மக்கள் மிகவும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்துல என்ன நடந்தது என்பதை அரசு இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. எனவே அரசினுடைய மிக உச்சபட்ச பதவியில் இருக்கக்கூடிய, அதிகாரம் குவிந்த பதவியில் இருக்கக்கூடிய பிரதமர் பத்திரிகையாளர்களை சந்தித்து நாட்டு மக்களுடைய ஐயங்களுக்கு அவர் விளக்கம் தந்திருக்க வேண்டும். இது முதலாவது நடந்திருக்க வேண்டிய விஷயம். அதாவது என்ன நடந்தது என்பதை நம்முடைய பிரதமருடைய வாயால தெரிந்து கொள்வதற்கு மக்கள் விரும்புகிறார்கள். இது ஃபர்ஸ்ட் நான் சொல்ல விரும்புறது.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, ஒட்டுமொத்த நாட்டு மக்களுடைய மனசாட்சியும் காஷ்மீரில் நடைபெற்றிருக்கக்கூடிய, பகல்காமில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகள் மீது நடைபெற்ற அந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று யாரு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறாரோ அப்படிப்பட்ட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவியை விட்டு விலகி இருக்க வேண்டும். இது ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணம், உடைய கூட்டு மனசாட்சி இதைத்தான் சொல்லுது. அதற்கடுத்தபடியாக மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, அது பிரதான எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்து மட்டுமல்ல, இந்த நாடு விடுதலை பெற்றதிலிருந்து மிக நீண்ட காலமாக இந்த நாட்டை ஆட்சி நடத்திய, ஒன்றிய அமைச்சரவையிலிருந்து ஆட்சி நடத்திய ஒரு பொறுப்புள்ள கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர், பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு கார்கே அவர்கள் என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, காஷ்மீரில் பகல்காமில் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நடக்க போகுது அப்படின்றது 3 நாட்களுக்கு முன்னரே பிரதமருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, உளவுத்துறையால சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அவர் காஷ்மீர் பயணத்தை ரத்து செய்துவிட்டு அவர் வெளிநாட்டுக்கு போகின்றார். ஏன் அவர் காஷ்மீர் பயணத்தை ரத்து செய்துட்டு வெளிநாட்டுக்கு போகணும்? அப்படி போகக்கூடியவர் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், இங்கே இந்த பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த அடிப்படையான 3 கேள்விகளை கேட்க வேண்டிய நேரம் இதுதான். இந்த நேரத்துல தான் இந்த கேள்வியை வந்து நாம கேட்க வேண்டும். அந்த கேள்வியை நாட்டு மக்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அரசு இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருந்து இந்த காரியத்தை கடந்து சென்று விடலாம் என்று அரசு நினைக்கிறது. அது தவறு. அதனால இப்ப தாக்குதல் நடத்தியிருப்பதற்கு இது சரியான நேரம் தானா அப்படின்னு சொல்லி கேட்டா, எந்த நேரத்திலும் தாக்குதலை யார் மீதும் யாரும் நடத்தக்கூடாது அப்படின்றதுதான் அமைதி விரும்பிகளுடைய நிலைப்பாடு. இருப்பினும் ஏப்ரல், அதாவது மே 8ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் 2008 மாலேகான் பாம் பிளாஸ்ட் பள்ளிவாசல்ல பராத் இரவு அன்றைக்கு இரவு தொழுகையில முஸ்லீம்கள் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல பள்ளிவாசல்ல மாலேகான்ல வந்து குண்டு வெடிக்குது. அந்த குண்டு வெடிப்பு சம்பந்தமான இறுதி தீர்ப்பு நாளை வரவிருக்கக்கூடிய நிலையில் அதை நோக்கி நாட்டு மக்கள் அனைவருடைய மனசாட்சியும் திரட்டப்படவிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் இந்த நாட்டில் நடைபெற்றிருக்க வேண்டும். அதை நோக்கித்தான் மக்களுடைய எண்ணங்கள் குவிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதுதான் இந்த நாட்டுக்கு நல்லது, அதுதான் நாட்டினுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. அப்படிப்பட்ட நிலையில் ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய மனசாட்சியும் இந்த நேரத்துல வேறு பக்கம் திருப்பிவிடப்படுவது அது சரியான ஒன்று அல்ல. எனவே இந்த நேரம் அந்த நேரம் என்பதெல்லாம் அரசியல் காய் நகர்த்தல்களுக்கு அது வந்து பயன்படலாமே அன்றி எந்த நேரத்திலும் எந்த விதமான தாக்குதல்களும் நடத்தப்படக்கூடாது. எல்லா பூமியினுடைய எல்லா பகுதிகளிலும் அமைதி நிலவ வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களுடைய சிந்தனையாகவும் இருக்கிறது. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்திய மக்களும் இதை எந்த அளவுக்கு ரசிப்பாங்க அப்படின்னு தெரியல. அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்களும் இது எந்த அளவுக்கு ரசிப்பாங்கன்றது இன்னும் 2-3 நாள்ல நமக்கு தெரிய வந்துடும்.
சரி மௌலானா, இப்போ பாகிஸ்தான் அரசு சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு போர் நடவடிக்கை, நாங்க பதிலடி கண்டிப்பா கொடுப்போம்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்றாங்க. ஆனா இந்தியாவோட தரப்புல இருந்து நாங்க இது போருக்கான ஒரு முயற்சி கிடையாது, அந்த தீவிரவாத முகாம்கள் மேலதான் நாங்க தாக்குதல், அது மட்டும் தான் எங்களோட நோக்கம், பாகிஸ்தானுடைய எந்த ராணுவ தளங்கள் மேல நாங்க எந்த தாக்குதல் நடத்தல அப்படின்னு சொல்லி இந்திய அரசு சார்பில் சொல்றாங்க. இதோட அர்த்தம் என்ன மௌலானா?
ஆமா, அதாவது என்னன்னா, பாகிஸ்தான் வந்து நமக்குள்ள கவலை என்னன்னு கேட்டா ஃபாரூக், பாகிஸ்தான் வந்து எந்த சூழ்நிலையிலையும் சர்வதேச அரங்கத்தில் இந்தியாவை குற்றவாளி கூண்டில் நிறுத்திவிடக்கூடாது. அவனுடைய கை வந்து ஓங்கக்கூடாது. இந்தியாவுடைய கை தான் எப்போதும் ஓங்கி நிக்கணும் அப்படின்றதுதான் நம்முடைய எண்ணம். ஆனால் பாகிஸ்தான் இப்ப எப்படி சொல்ல ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுஎன்னுடைய சார்ட்டர்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சார்ட்டர்னு சொன்னா கான்ஸ்டிடியூஷன் மாதிரி, அதனுடைய நெறிமுறை, அது வகுத்து தந்திருக்கக்கூடிய நெறிமுறைகள், இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு எப்படி இருக்கணும், இதெல்லாம் அந்த அந்த சார்ட்டருக்கு எதிராக இந்தியா செயல்பட்டிருக்கிறது. அதே போல இன்டர்நேஷனல் லா எனப்படுகின்ற சர்வதேச சட்ட விதிகளுக்கு எதிராகவும் வந்து இந்தியா செயல்பட்டிருக்கிறது. அதே போல எஸ்டாப்ளிஷ்டு நாம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எஸ்டாப்ளிஷ்டு நாம்ஸ் ஆஃப் இன்டர்ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்னு சொல்லி, அதாவது இரண்டு நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவுகள் எப்படி அமையப்பெற வேண்டும் என்று ஒரு எஸ்டாப்ளிஷ்டு நாம்ஸ் இருக்கு. வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை, அதை எல்லா நாட்டு அரசுகளும் ஏத்துக்கிட்ட ஒரு அறிக்கை. இதுக்கெல்லாம் மாறாக இந்தியா செயல்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து சொல்லுது. நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, அங்க உள்ளவங்க தான் இதை தாக்குனாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்திய அரசு சொல்லுகிறது. அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் தான் இதை செஞ்சிருக்காங்க. லஷ்கர் ஏ தைபா, அது மாதிரி ஜெய்ஷே முகமது, இந்த மாதிரியான அமைப்புகள் தான் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்கு நமக்கு எவிடன்ஸ் இருக்குமானால் நாம என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாகவே போர் என்பதை விட ராஜதந்திர நடவடிக்கைகள் இருக்கு பாருங்க. இந்த ராஜதந்திர நடவடிக்கைகள்ல தான் நம்ம வந்து கூர்மையாக கவனம் செலுத்தணும். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களாக இருந்தாலும் சரி, வந்து அதே மாதிரி இந்தியாவுடைய முதல் பிரதமர் நேருவாக இருந்தாலும் சரி, இவங்களெல்லாம் ராஜதந்திர நடவடிக்கைக்கு தான் அவர்கள் வந்து கூடுதலான கவனம் செலுத்துவார்கள். அதாவது எதிரிய காயின் பண்ணி குறி வச்சு சர்வதேச அரங்கத்துல அவனுடைய பேரை டேமேஜ் பண்றது தான் நம்முடைய முக்கியமான இலக்காக இருக்க வேண்டும். ஆனா இப்போ நாம எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கை தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது உண்மையானால் அது வரவேற்கத்தக்கது, அதெல்லாம் வேற விஷயம். அதாவது மக்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய அவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க பயங்கரவாதிகள் தான். அதை நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, அதில் வந்து நம்ம காம்ப்ரமைஸ்லாம் பண்ண முடியாது. சர்வதேச விதிகளும் அப்படித்தான் நமக்கு சொல்லி காட்டுது. ஆனால் இது இந்தியா அதை எப்படி அணுகி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எதிரி நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானை சர்வதேச அரங்கத்துல குற்றவாளி கூண்டில் நிறுத்தி இருக்க வேண்டும். இந்த ஆதாரங்களை எல்லாம் கொண்டு போயிட்டு என்ன பண்ணணும்னு சொன்னா வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல கொண்டு போய் கொடுத்து பாகிஸ்தானை ஒரு தீவிரவாத நாடா டிக்ளேர் பண்ணியிருக்கணும். அப்படி டிக்ளேர் பண்ணியிருந்தா இந்தியாவினுடைய எதிர்காலத்துக்கு அது நல்லதா இருந்திருக்கும். தீவிரவாத நடவடிக்கைகள்ல இந்தியா உறுதியா இருக்குது அப்படின்றத இன்னும் கொஞ்சம் அறிவுபூர்வமாக இந்தியா வந்து காட்டியிருக்க முடியும். ஆனா அதற்கு மாறாக பாகிஸ்தான் நம்ம மேல வந்து பழி சொல்றதுக்கு நம்ம காரணமா ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நமக்குள்ள கவலை. நம்ம சொல்றது என்னன்னா, ராஜதந்திர நடவடிக்கைகள்ல வந்து நாம கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். அதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
சரி மௌலானா, இப்போ இந்திய அரசு சார்பில் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான்ல நாங்க பொதுமக்கள் மேல எந்த ஒரு தாக்குதல் நடத்தல அப்படின்ற ஒரு கருத்து இன்னைக்கு காலையில சொன்னாங்க. ஆனா பாகிஸ்தான்ல இருந்து குறிப்பா அவங்களோட ISPR அதிகாரிகள் அவங்க சொல்றது என்னன்னா, பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, குறிப்பா மசூதிகளை குறி வச்சு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு ஒரு கருத்து சொல்றாங்க. அதோட உண்மைத்தன்மை என்ன மௌலானா?
ஆமா, அதாவது என்னன்னா, இந்திய அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள்லையும் மீடியாக்கள் வந்திருக்கக்கூடிய வயர் மாதிரியான இந்துஸ்தான் டைம்ஸு இந்த மாதிரியான வந்து பத்திரிகைகள் வந்திருக்கக்கூடிய தகவலும் என்னவா இருக்குன்னு சொன்னா, 9 இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த 9 இடங்களும் தீவிரவாத முகாம்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு சொல்லுது. பொதுவாகவே ஃபாரூக், போர் என்று வந்து விட்டால் முதலில் சாவது உண்மைதான். மனிதன் சாகிறதுக்கு முன்னாடி முதல்ல எதுதான் சாகும்? உண்மைதான் சாகும். ஸோ இப்போ வந்து ஒன்று நம்முடைய இந்திய அரசு 9 இடங்கள்ல தாக்குதல் நடத்தி இருக்கிறதா சொல்லுது. அந்த 9 இடங்கள் என்னங்கிறத நான் உங்களுக்கு படிச்சு காட்டினா உங்களுக்கு புரியும். முதலாவது மர்கஸ் சுபஹான் அல்லா, சுபஹான் அல்லா மர்கஸ்ன்னு ஒரு மர்கஸ் இருக்குது. இது பாகல்பூர் அப்படின்ற இடத்துல இருக்குது. இது வந்து ஜெய்ஷே முகமதினுடைய வந்து டெரரிஸ்ட் சென்டராக 2015 இருந்து இயங்கிட்டு வர்றதாக சொல்றாங்க. மர்கஸ் தைபா, இது ஒரு பள்ளிவாசல், இது முரிட்கே அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. அது மாதிரி சர்ஜல், தெஹ்ரா காலன் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய சர்ஜல்ங்கிற ஏரியா, மஹமுதா ஜோயா அப்படின்ற ஒரு இடம், மர்கஸ் அஹ்லே ஹதீஸ், அஹ்லே ஹதீஸ் மர்கஸ்ன்னு ஒண்ணு, மர்கஸ் அப்பாஸ், அது மாதிரி வந்து மஸ்கர் ரஹீல் ஷஹீதுன்னு, ஷாவேன் அல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று முசஃபராபாத்ல இருக்குது, மர்கஸ் சையதுனா பிலால். இப்படிப்பட்ட 9 இடங்கள்ல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக நமக்கு வந்து தகவல்கள் சொல்றாங்க. இந்த சொற்களை எல்லாம் பாருங்க. இந்த சொற்கள் எல்லாம், மர்கஸ் என்பது, மஸ்ஜித் என்பது, இந்த சொற்கள் எல்லாம் வந்து பள்ளிவாசல் தொழுகை நடக்கக்கூடிய இடங்களாக இருக்குது. இது இந்திய அரசு தாக்கி இருப்பதற்கு இந்திய அரசு என்ன காரணம் சொல்லுதுன்னா, அது தீவிரவாதிகள் தான் அங்க உருவாக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப நமக்குள்ள கவலை என்னன்னா, இப்ப தீவிரவாதிகள் அங்க உருவாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத வந்து கொஸ்டின் சர்வதேச அரங்கத்துல கேள்வி வருகின்ற போது இதற்கான ஆதாரத்தை இந்தியா கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகும். அந்த ஆதாரத்தை கொடுக்கறதுல ஏதாவது நமக்கு ஏதாவது பின்னடைவு ஏற்பட்டால் பாகிஸ்தான் நம்மளை கொஸ்டின் பண்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னு சொன்னா, ராஜதந்திர நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தி சர்வதேச அரங்கத்துல பாகிஸ்தானை தலைகுனிய வைக்கிறதும், அது ஒரு தீவிரவாத நாடு அப்படின்னு சொல்லி வந்து நிரூபிக்கிறதும் தான் இந்தியா செய்திருக்க கூடிய அல்லது செய்திருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பணியாக இருந்திருக்கணும். இப்போ நம்ம அடுத்து என்னன்னு சொன்னா, அருந்ததி ராய் போன்ற எழுத்தாளர்களும் சரி, அது மாதிரி வந்து மூத்த வழக்கறிஞர் லஜபதி ராய் போன்றவர்களும் சரி, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ சில கவலைகளை வெளிப்படுத்துறாங்க. அதாவது 2 அரசுகளுக்குத்தான் போர், அருந்ததி ராய் சொல்றாரு, 2 அரசுகளுக்குத்தான் போர் தேவைப்படுது, பொதுமக்களுக்கு எப்பவுமே வந்து போர் தேவைப்படலை, 2 நாட்டு மக்களுமே அமைதியைத்தான் விரும்புறாங்க. ஆனா அரசுகள் என்ன செய்யுதுன்னா போர்களை வைத்து தங்களுடைய அரசியல் காய் நகர்த்துகளை செய்து கொள்ள பார்க்கிறது அப்படிங்கிற மாதிரி நேரடியாக அந்த வார்த்தையை சொல்லாமல் இருந்தாலும் போருங்கிறதுனால கொஞ்சம் கவனமா வார்த்தையை பயன்படுத்துறாங்க இந்த நேரத்துல. கொஞ்சம் இது மாதிரியான அர்த்தம் வரக்கூடிய வார்த்தைகளை சொல்றாங்க. டாக்டர் நம்ம லஜபதி ராய், அட்வொகேட் லஜபதி ராய் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, இனிமேல் வந்து இந்த போருக்கு ஆதரவாக எப்படி வந்து கொரோனால கை தட்டினா கொரோனா போயிடும், லைட்டை போட்டு ஆஃப் பண்ணா கொரோனா போயிடும் அப்படின்ற மாதிரியான கருத்துருவாக்கத்தை பரப்புனாங்களோ அந்த மாதிரி எதுவும் இனிமேல் இவர் சொல்வாரா, 56 அங்குலத்துக்கு சொந்தக்காரர் வந்து சொல்வாரா அப்படிங்கிறதா நமக்குள்ள கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லி இடதுசாரிகள்லாம் கொஞ்சம் வந்து கேள்விகளை எழுப்புறாங்க. இப்ப என்ன ஆகும்னு சொன்னா, இந்த வந்து சினிமா நடிகர்கள்லாம் அந்த ஒன் டே சேலரி கொடுப்பாங்கல்ல, ஒரு நாள் சம்பளத்தை வந்து கொடுக்கறது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பையன் வந்து ஒரு உண்டியல்ல 10 வருஷமா காசு சேர்த்து வச்சிருந்தானா ஒரு கார் வாங்குறதுக்காக, ஒரு நடக்க முடியாத அப்பாவுக்கு வந்து ஒரு சைக்கிள் வாங்குறதுக்காக காசு சேர்த்து வச்சிருந்தானா, அந்த காசை தூக்கி வந்து செஞ்சானா இதுக்காக கொடுத்தானா அப்படின்ற மாதிரியான கதைகள்லாம் அந்த மக்களுடைய உணர்வுகளை வந்து அப்படியே அந்த ஒரு இதிலே ஒரு பரபரப்பிலே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் இனிமே வர ஆரம்பிக்கும் அப்படின்றதுதான் அவங்களுடைய கருத்தா இருக்குது. மொத்தத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னா, நாம முதலாவது நடைபெற்றிருக்கக்கூடிய பகல்காம் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு தெள்ள தெளிவான அறிக்கையை ஒன்றிய அரசு மக்கள் முன் தரணும். தந்து இங்கே மக்களுடைய கூட்டு மனசாட்சியை திரட்டணும். ஒரு அநீதிக்கு எதிரான கூட்டு மனசாட்சியை வந்து ஒன்றிய அரசு திரட்டணும். அதை விட்டுவிட்டு ஆல் பார்ட்டி மீட்டிங்ல கூட, அனைத்து கட்சி கூட்டத்துல கூட அமித்ஷா வந்து சொல்லக்கூடிய தகவல் பொய்யானது அப்படின்னு சொல்லி 2 நாட்கள் 22ஆம் தேதி அட்டாக் நடக்குதுங்க ஏப்ரல்ல. 24ஆம் தேதி அவர் வந்து பிரஸ் மீட் வைக்கிறாரு, ஆல் பார்ட்டி மீட்டிங் வைக்கிறாங்க. யாரு? அமித்ஷா தலைமையில. அப்ப கூட என்ன கேள்வி வருதுன்னா, பிஎம் ஏன் வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங்க்கு வரமாட்டாரு? அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட சந்திக்கிறதுக்கு அவர் தயார் இல்லையா? காங்கிரஸ் கட்சி வந்து ஸ்பெஷல் பார்லிமெண்ட் கூட்டத்தை கூட்ட சொல்லுது. எங்களுக்கு சில கேள்விகள் இருக்கு, அந்த கேள்வியை வந்து நாங்க கேட்கணும், அதனால ஸ்பெஷல் பார்லிமெண்ட் கமிட்டி கூட்டத்தை கூட்டுங்கன்னு சொல்லி பிரதான எதிர்கட்சி சொல்லுது. அதை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. பிரஸ் மீட் வந்து வைக்க மாட்டாங்க. ஒரு ஒயிட் பேப்பர், ஒரு வெள்ளை அறிக்கை வந்து சமர்ப்பிக்க மாட்டாங்க. அது மாதிரி ஆல் பார்ட்டி மீட்டிங்ல வந்து ஹோம் மினிஸ்டர் வந்து சொல்லக்கூடிய தகவல் 2 நாள் கழிச்சு பொய்யானதுன்னு இந்துவும் இந்தியன் எக்ஸ்பிரஸும் வந்து தகவல் சொல்லுது. அதாவது பகல்காமில் அந்த பைசரன் ஏரியாவா, அந்த பைசரன் ஏரியா வந்து அது ஓப்பனா தான் இருக்கும், அது செக்யூர்டான ஏரியா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் சொல்றாங்க தகவல்கள். அவர் சொல்லக்கூடிய தகவலும் பத்திரிகை வரக்கூடிய தகவலும் முன்னுக்கு பின் முரணா இருக்கு. இப்படியெல்லாம் எதுக்காக நீங்க வந்து மக்களை இருட்டிலே வச்சிருக்கீங்க? மக்களுக்கு வந்து ஒரு அறிவு வெளிச்சத்தை கொடுங்க. அறிவு வெளிச்சத்தை கொடுத்தா மக்கள் தானா என்ன செய்ய போறாங்க? இதுக்கு எதிராக கூட்டு மனசாட்சி திரள போகுது. சர்வதேச அரங்கத்தில் இந்தியாவினுடைய நியாயம் நிலைநாட்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் தவிர்த்துட்டு நாங்க வந்து என்ன பண்ண போறோம், இப்படித்தான் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க இத்தனை நாள் கழிச்சு நீங்க சொல்றது வந்து கேள்விக்குறியானது. மக்கள் இது எந்த அளவுக்கு ஒத்துக்க போறாங்க அப்படிங்கிறத 2-3 நாள்ல பார்த்தா நமக்கு தெரிய வந்துடும்.
சரி மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த போர் சம்பந்தமாவும் இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய பல்வேறுபட்ட அரசியல் பின்புலங்கள் பத்தி ரொம்ப அழகா ஆதாரத்தோட பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில கலந்தது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மிக்க மகிழ்ச்சி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பெட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம். மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.